அண்ணன் திருமா, அண்ணன் திருமா அன்றாடம் படிக்கும் ரீடர். அண்ணன் திருமா அன்றாடம் படிக்கும் ரீடர், அம்பேத்கரின் சீடர். சேரிகளுக்கு மட்டுமல்ல, நாளைய தமிழகத்திற்கும் அவர்தான் அசைக்க முடியாத லீடர். அண்ணன் திருமா அன்றாடம் படிக்கும் ரீடர், அம்பேத்கரின் சீடர், சேரிகளுக்கு மட்டுமல்ல நாளைய தமிழகத்திற்கும் அவர்தான் அசைக்க முடியாத லீடர். இவர் ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட்டவர் அல்ல. இவர் ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட்டவர் அல்ல, ஆடு மேய்ப்பவர்களுக்காகவும் மாடு மேய்ப்பவர்களுக்காகவும் மாநாடு போட்டவர். திருமா மட்டும்தான் வலதுசாரியும் வியக்கும் இடதுசாரி. திருமா மட்டும்தான் வலதுசாரியும் வியக்கும் இடதுசாரி. அவரை சாதிய தலைவராக மட்டும் நிறுத்தி நீங்கள் அரசியல் செய்தால் ஐ ஆம் வெரி சாரி.